Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ஆறு மாதங்கள் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தினார். இந்த ஏழாவது மாதத்திலும் அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை தந்து நம்மளை வழிநடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். இந்த ஏழாவது மாதத்தினுடைய வாக்குத்தத்தம், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் இந்த வார்த்தையை தேவன் பயன்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சம்பவம் என்ன? எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரண தருவாயில் இருக்கிற பொழுது ஆண்டவர் தீர்க்கதரிசியின் மூலமாக வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். உன் காரியத்தை ஒழுங்குபடுத்து, உன் நாட்கள் முடிந்தது என்று சொல்லி அனுப்புகிறார். ஆனால் எசேக்கியா ராஜா மனங்கசந்து அழுகிற பொழுது ஆண்டவர் இரக்கம் பாராட்டி, உன்னுடைய நாட்களை உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி பல வார்த்தைகளினால் தேற்றுவதை பார்க்க முடிகிறது. அருமையானவரை, இன்றைக்கும் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட நிலைகளில், வியாதிகளில், பிரச்சனைகளில், வேதனைகளில் இருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் இந்த மாதம் தருகிற வாக்குத்தத்தம், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அருமையானவர்களே, நீங்கள் மனதளவிலே, சரீரத்தின் அளவிலே, உள் உறுப்புகளிலே எவ்விதமான பலவீனத்தில் இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பட்சத்தில் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களுக்கு நிச்சயமாகவே தேவனுடைய குணமாக்குதல் உண்டாகும். நிச்சயமாய் கர்த்தர் சொன்ன வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். அருமையானவர்களே, தேவன் சொன்ன பொழுது முதலில் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன் வாழ் உன் காரியங்கள் முடிந்தது, நீ உன்னுடைய காரியங்களை ஒழுங்குபடுத்து என்று. அதை நம்பி அழுத எசேக்கியா ஆண்டவர் திரும்ப அதே மனிதனை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய ஆயுசு நாட்களை நான் பதினைந்து வருடம் கூட்டினேன் என்று. ஆனால் அருமையானவர்களே, சொல்லப்பட்ட முதல் வார்த்தைக்கு இருந்த நம்பிக்கையின் உத்வேகம் இரண்டாவது ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எசேக்கியாவுக்கு இல்லை. அதற்கு என்ன அடையாளம் என்று அடையாளத்தை கேட்கிறார். ஒரு இக்கட்டான அடையாள சூழ்நிலையை உருவாக்குகிறார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான பிள்ளைகள், நீங்கள் அலட்சியமாகவோ அல்லது அவிசுவாசமோ இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கிற நபராக இருந்தால் உங்களிடத்தில் தயவான வேண்டுகோளை நான் வைக்கிறேன். விசுவாசிக்கிற உங்களுக்கு நிச்சயமாக தேவன் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். தயவு செய்து இன்றைய இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் அலட்சியமாக எடுக்காமல், நீங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட எவ்விதமான வார்த்தைகளாக இருக்கலாம், இந்த வியாதி முற்றிட்டு இத்தனை ஸ்டேஜில் இருக்கு, இதை இப்படி செய்ய முடியாது, இதை இப்படித்தான் செய்ய முடியும், அதுதான் உங்க வாழ்க்கை என்று உங்களுக்கு சொல்லி முடிக்கப்பட்ட வார்த்தையை ஆண்டவர் இன்று மாற்றி அமைக்க போதுமானவராக இருக்கிறார். நிச்சயமாகவே இந்த விசுவாச வார்த்தையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில அனுபவிங்கள். இதை நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்தில் சாட்சியாக சொல்லுங்கள். என்னை பற்றியோ ஊழியத்தை பற்றியோ நீங்கள் சொல்ல வேண்டியதில்லை. இந்த வார்த்தையை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்கள் உங்களை உங்கள் சபைகளில் தேவனை நீங்கள் முன்னிறுத்தி நிச்சயமாக சாட்சி சொல்லும்படி கர்த்தர் நிச்சயமாக உங்களை வைப்பார். அந்த விசுவாசத்தோடு, அந்த அறிக்கையோடு தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். உங்களுடைய குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுக்கு, கணவன் மனைவி, உங்களுடைய உறவுகளில் நீங்கள் யாரை இந்த வேளை நினைவு கூறுகிறீர்களோ அவர்களில் நிச்சயமாய் கர்த்தர் குணமாக்க அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த மாதம் உங்களை குணமாக்கியே தீர்வார். நாம் தலைகளை தாழ்த்துவோம், ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த ஏழாவது மாதத்திற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. யாராருடைய குடும்பங்களில், யாராருடைய வாழ்க்கையில் வேதனையோடும் துன்பத்தோடும் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய சரீரத்தில் இந்த காரியங்கள் இதோடு என்னுடைய வாழ்க்கை முடிந்தது என்று ஆண்டவர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த மாதம் நீர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின்படி உடைய பிள்ளைகளை நீ குணமாக்குங்க ஆண்டவரே. உடைய பிள்ளைகள் மேல் ஒரு குணமாக்குதல் ஆவி இறங்குவதாக. பரிசுத்த ஆவியாருடைய பிள்ளைகளை குணமாக்கி விடுதலையாக்கி இந்த மாதமெல்லாம் ஆண்டவரே ஒரு மகிழ்ச்சியான மாதமாய் இந்த மாதத்திலிருந்து வாழ்நாள் தொடர கிருபை செய்யுங்கப்பா. இக்கட்டான பிரசவத்தில் இருக்கிறவர்கள், இடுக்கமான வியாதியில் இருக்கிறவர்கள், ஆபரேஷனுக்காய் காத்திருக்கிறவர்கள், ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை நான் யாரிடத்தில் சொல்லுவேன் என்கிறவர்கள், ஆண்டவரே நாள் குறிக்கப்பட்டு முடிவுக்காய் இருக்கிறவர்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தில் விடுதலையாக்குவீராக. கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களாக நினைவுகூர்ந்து செபிக்கிறோம் ஆண்டவரே. சரீரத்தின் விபத்து நிமித்த பலவீனங்கள் அவயங்களை இழந்து ஆண்டவரை தவிக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினாலே உடைய கரத்தில் ஒப்படைக்கிற ஆண்டவரே. இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற இருதயங்களை கர்த்தர் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இந்த மாதம் அவர்களுக்கு அற்புதத்தின் மாதமாய் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை குணமாக்க போதுமானவராக இருக்கிறார். God bless you.